ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தருமபுரி குலதெய்வ கும்பாபிஷேக விழாவில் பார்த்தீங்கன்னா பார்ட் டூ video போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுறதுக்காக வந்திருக்கோம்.
ஈச்ச
அது பார்த்திங்கன்னா ஒரு ரூமில் வச்சு நம்ம தேங்காய் பழம் கற்பூரம் ஊதுபத்தி எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். சாமி இன்னும் வைக்காதனால காப்பு கட்டுறதுக்கு வந்து இங்கே வந்து பூஜை பண்ணி நம்ம கையில் மந்திரம்லாம் சொல்லி நல்லா சூப்பராக கேட்கவே அவ்வளோ அற்புதமாக இருந்தது.
காப் காப்
அந்த மணி அடிக்கும்போது உடம்பே சிலுக்குது. ரொம்ப எனக்கு அந்த வைப்ரேஷன் வந்து எனக்கு சொல்லவே முடியல. உண்மையிலே வேறு லெவல் இருந்தது. எனக்கு அப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மந்திரம்லாம் சொல்லி பூஜை பண்ணுறாங்க. பார்ட் ஒன் video ஆல்ரெடி போட்டிருக்கேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள் மிஸ் பண்ணாமல். இப்போது அவ்வளோதாங்க, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்து கங்கணம் கட்டுறதுக்காக உட்கார வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வீட்டுக்காருக்கு, அப்புறம் எனக்கு. குழந்தைங்களுக்கும் கட்டலாம். பாப்பாங்க பார்த்திங்கன்னா தண்ணி நீ கையில் பட்டால் கழட்ட சொல்லுவாங்க. அதனால் பாப்பாங்களுக்கு கட்டலை, குழந்தைங்களும் கட்டிக்கலாம்னா நல்லது தான். மூணு நாள் கட்டிட்டு அப்புறம் அவுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு எல்லாம் நான் ரொம்ப சூப்பராக போனோமா கட்டினோமான்னு இல்லாமல் நல்லா அழகாக மந்திரம்லாம் சொல்லி ரொம்ப நேரம் பூஜை பண்ணி அழகாக உட்கார வச்சு கட்டி விட்டு அனுப்புனாங்க. நமக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி, ஏன்னா எல்லாருமே கட்டிட்டாங்க. நம்ம ஊர்லேருந்து மைசூர்லேருந்து நேற்று தான் வந்தோன்றனால நாம் லேட்டு. அதனால் நமக்கு நல்லா ஸ்பெஷலாக பூஜை பண்ணி நல்லா சூப்பராக பண்ணிவிட்டாங்க திருப்தியாக.
ஐ
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லாஸ்ட்
சி
அடுத்தடுத்து அடுத்து நாளைக்கு கும்பாபிஷேக video ஒவ்வொன்றா வந்து நாளைலேருந்து வந்துட்டு இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஆ
அதெல்லாம் உண்மையிலே உங்களால் வந்து அதெல்லாம் வந்து பார்க்க முடியல, ஆனால் வீடியோவில் வந்து பாருங்கள். ரொம்ப சக்தியான வாய்ந்த சாமிங்க. அதோட வரலாறு அது ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அதுக்கு டீட்டெயிலாக நான் ஒரு video போடுறேன். மைசூர் போயிட்டு ஃப்ரீ ஆகிட்டு ஒரு video போடுறேன்.
ம் சொல்லு.
அந்த மஞ்சள் கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு தான் போடணும், காப்பு கட்டினா பேண்ட்டெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. போய் இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்ருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் காப்பு கட்டியாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எனக்குமே ஸ்பெஷலாக பூஜை பண்ணி எனக்குமே ஒரு மஞ்சள் கலர் துண்டு மட்டும் கொடுத்தாங்க. ஈவினிங் நாலு மணிக்கு பூஜை பண்ணிவிட்டு நாளைக்கு கும்பாபிஷேகம் ஸ்டார்ட்டு. நாலு மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மூணு மணி நேரம் வந்து உட்காந்துட்ருக்கணும். அது என்ன video எப்படின்னு சொல்லி நாளைக்கு வந்து இன்றைக்கி பார்ட் த்ரீ வீடியோவில் நைட் அப்லோட் பண்ணுறேன் நான். உங்கள் ஊர்லெல்லாம் எந்த மாதிரி பண்ணுவாங்க குலதெய்வ கோவிலில் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
முப்பது ரூபா கொடு, என்ன ஒரு இரநூத்தி எட்டு முடிச்சுக்கோ.
பாட்டு ஓடிட்டே இருக்கிறனால எல்லாம் கட் பண்ணிவிட்டு video போட வேண்டியது இல்லை. அவங்க சொன்ன மந்திரம்லாம் நான் video போட்டிருப்பேன். ரொம்ப பாட்டு சவுண்டாக இருந்தனால எல்லாம் கட் பண்ணிட்டேன். காப்பிரைட் இஷ்யூ வரும். மிஸ் பண்ணாமல் ஒவ்வொரு video பாருங்கள். தருமபுரியில் இருக்கிற வரைக்கும் எல்லா வீடியோவும் எடுத்து போடுறேன். அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Green Sathya Mysore channel subscribe பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போடுங்க. ஒவ்வொரு பார்ட் video மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாலு பேருக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். உண்மையிலே இதெல்லாம் பார்க்க ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். கும்பாபிஷேக விழா நாளைக்கு.
அந்த வண்டி.